ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. காக்கா உட்காந்து பனம்பழம் விழுந்த கதை உங்களுக்கு தெரியுமா அந்த கதை? அதாவது இப்போது காக்கா வந்து பனம்பழத்து மேலே வந்து உட்காருமா. அது வந்து பனம்பழம் விழும்போகிற ஸ்டேஜில் அந்த காக்கா வந்து உட்காந்துருக்கும். அப்போ அந்த காக்கா நினச்சிக்குமா, நம்ம வி நம்ம உட்காந்தனால நம்ம பலத்தினால அந்த பனம்பழம் விழுந்துட்டு அப்படிங்கிற மாதிரி அது நினைக்குமா. இப்போ அதுக்கான ஒரு ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு தீவிரமான சிவபக்தர். அவர் எப்படின்னா தினமும் விரதம் இருப்பார் சிவனை நினச்சி. அன்றைக்கி ஃபுல்லாக விரதம் இருந்து சாயங்கால நேரத்தில் சிவனடியார்கள் யாராவது ஒருத்தரையாவது அவர் கண்ணால் முழுமையாக பார்த்து வணங்கிட்டு அதுக்கு அப்புறம்தான் அவர் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் போய் தான் சாப்பிடையே செய்வார். இது வந்து அவர் ஒரு பாலிசியாக வச்சுருக்காரு. வீக்லி ஒன்ஸோ மாதத்துக்கு ஒரு காலங்க டெய்லி இதே வேலை தான். இப்போ டெய்லி சிவனடியாரை பார்க்கலன்னா அன்றைக்கி அவர் வந்து பட்னி தான் சாப்பிட மாட்டார். சரிங்களா? சரி, இதே மாதிரி அன்றைக்கி வந்து விரதம் இருக்கிறதுக்காக ஆரம்பிச்சிட்டாரு. நேரம் ஆகிக்கொண்டே இருக்குது, நேரம் ஆகுது நேரம் ஆகுது, சூரியன் இருட்டுற வர மாதிரி வந்துடுச்சு. ஆனால் சிவனடியார்கள் யாரும் அவரோட கண்ணுக்கு வந்து தெரியலை. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மரத்தடியிலேருந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அவங்க ஒரு பெரியவர் வந்து சொல்கிறாரு, ஏன்ப்பா அப்படி உட்காந்துருக்கணும்? இல்லை, சிவனடிக சிவனடியார்கள் யாரையுமே நான் பார்க்கல, அவரை பார்த்தா தான் நான் சாமி கும்பிட்டு நான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாராம். இதுக்காக எவ்வளோ வருத்தப்படுற, நம்ம கோயிலில் கிணத்த சிவப்பணி செய்கிறதுக்காக நாலு சிவனடியார்கள் வந்து வந்திருக்காங்க, கிணத்த தூர்வாரிட்டு இருக்காங்கப்பா, கோயிலில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இன்றைக்கி கிணத்த தூர்வாரிட்டு இருக்காங்க, நீ வேணால் அங்கே போய் பாரு அப்படின்னு சொல்கிறாராம். இவருக்கு ஒரே சந்தோஷம், வேகமாக போகிறாராம். போய் சரி அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்களே, நம்ம வந்து பக்கத்தில் போய் கூட பார்க்கலாம், நம்ம தூரத்தில் நின்னே பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க அங்கிட்டு வேலை பார்க்குறாங்கன்னா அதுலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு அடி தூரம் அப்படியே தள்ளி நின்று ஒளிஞ்சு நின்று பார்த்துட்ருக்காரு. பார்த்துட்ருக்காங்க. அவங்க கிணத்த தூர்வாரிட்டு இருக்காங்க. இவர் வந்து சந்தோஷம் இவருக்கு, நாலு பேர் இருக்காங்களா, ஒவ்வொருத்தரையுமே முழுமையாக பார்க்கணும்னு சொல்லி ஒருத்தரையாக பார்த்துட்ருக்காரு. அப்போது சிவனடியார்கள் வந்து அங்கே கிணறுல தோண்டிகிட்டு இருக்காங்களே, அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பானை ஒன்று தட்டுப்படுது. அந்த பானையை எடுத்து திறந்து பார்த்தாங்கன்னா அதில் வந்து ஃபுல்லாக தங்க காசாக பார்த்துக்கோங்க, தங்க காசாக. அந்த தங்க காசை பார்த்தோன்னே, ஆ சிவபெருமான் வந்து நம்மளுக்காகவே இதை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசார நினச்சி சிவபெருமான் வந்து வேண்டிட்டு இருக்காங்க. நாலு பேரும் அந்த பானையை பார்த்து வேண்டிகிட்டு இருக்காங்களாம். இவர் வந்து நாலு பேரையும் ஒன்றா ஒருமித்த இடத்துல ஒன்றா பார்த்துட்டாருல்ல, அதை நினச்சிக்கிட்டு இங்கே ஒளிஞ்சிட்டு இருந்தவர் என்ன பண்ணார்னா, நான் பார்த்துட்டேன் நான் பார்த்துட்டேன் நான் முழுசாக பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி கத்துனாராம். இவங்க நாலு பேரும் அதை பார்த்துட்டு, ஐயோ இவன் பார்த்துட்டான் போல இருக்கே, இவன் மற்றவங்ககிட்ட சொன்னான்னா இதை நம்மகிட்ட வாங்கிடுவாங்களே, பேசாமல் அவனுக்கும் ஒரு பங்கு கொடுத்துருவோம் சொல்லி நாலு பேருமே வேகமாக அவனை நோக்கி நடந்தாங்களாம்.
இவன் ஒளிஞ்சிட்டு இருந்தவர் என்ன பண்ணாரா, ஐயோ நாலு பேர் எதுக்கு நம்மளை பார்த்து இவ்வளோ வேகமாக வராங்க, நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம்னு சொல்லி இவன் இவர் பயந்து அடித்து அவர் வீட்டை நோக்கி ஓடுறாரு. இந்த சிவனடியார்கள் விடலை, இந்த பானையோடையே அவரையும் துரத்திக்கிட்டே கடைசி அவங்க வீடு வரைக்கும் போயிட்டார். அவர் வீட்டுக்குள்ளே போகையும் இவங்க பின்னால் இவங்களும் வந்து கதவை சாத்தியும் நேரம் கரெக்டாக இருந்துச்சு. இதை பாரு, நீ பார்த்துட்டு எங்களுக்கு தெரியும், அதனால் உனக்கும் கொஞ்சம் இதில் தாங்க தங்க காசு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக ஒரு கை போல் எடுத்து அவங்களுக்கும் கொடுத்துட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்களாம். இவருக்கு வந்து ஒன்றுமே புரியலாம். ஓ, அப்போ நம்ம இதை பார்த்துட்டோன்னு சொல்லி தான் நம்மளை துரத்திட்டு வந்தாங்களா, சரி ஏதோ ஒன்று, நம்ம சிவனுக்கு இத்தனை நாள் விரதம் இருந்து நம்ம வேண்டுதலுக்கும் விரதத்துக்கும் கிடைச்ச பலனா நாம் இதை எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அதை வந்து எடுத்துக்கிட்டாராம் பார்த்துக்கோங்க. இதுதான் காக்கா உட்காந்து பணம் பழம் விழுந்த கதை. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கெல்லாம் அப்படி எதுவுமே நடக்கலை. நடந்தால் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, எனக்கு அந்த மாதிரி நடக்கலை. உங்களுக்கு நடந்திருந்தால் நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. Thank you.